வணக்கம். வடபொன்பரப்பி சார்பதிவாளர் அலுவலகத்தில் முறைகேடான பத்திரப்பதிவு நடைபெறுவதாக பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். சங்கராபுரம் அருகே உள்ள வடபொன்பரப்பி சார்பதிவாளர் அலுவலகத்தில் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்யும் சப்ரிஜிஸ்டரை பணி நீக்கம் செய்யக்கோரி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடபொன்பரப்பி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சப்ரிஜிஸ்டர் பணியாற்றி வரும் மணிராஜ் என்பவர் முறையான ஆவணங்களை கொண்டு பத்திரப்பதிவு செய்யாமல் ஆவண எழுத்தார்களான சேகர் மற்றும் சேட்டு ஆகியவர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்வதாக கூறி பொதுமக்கள் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போலி ஆவணம் கொண்டு பத்திரப்பதிவு செய்ததால் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி சப்ரிஜிஸ்டர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை மேற்கொண்டு பணி நீக்கம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். விரிவான செய்திகளை அறிந்து கொள்ள அரசியல் சிந்தனை செய்திகளை பாருங்கள். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.